நம்ம நம்ம டேட்டாக்கு செலவு பண்ணி சொந்த காசு டே- மாசம் மாசம் செலவு பண்ற ஒரே அணியாக திராவிட முன்னேற்ற கழகமும் திமுக இருக்கிறது. அதற்காக நீங்க வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க வந்து வேணாம் நான் சொல்ல மாட்டோம். ஆனா இருந்தாலும் எதுக்கு சொல்றேன்னா, அந்த அளவுக்கு நாம நம்ம அருமையான நம்ம ஹைவேஸ் மினிஸ்டர் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, தூங்குற நேரத்தை தவிர, இங்க ஈரோடுல பேசும்போது, சேலத்துல பேசும்போது சொன்னாரு, தூங்குற நேரத்தை தவிர அனுதினமும் திமுகவுக்காக பணி செய்வது திமுகவின் ஐடி விங் மட்டும்தான் என்று அவர் சொன்னார். அந்த பெருமை நமக்கு இருக்கிறது. ஆமாம், உண்மைதான். அந்த பணியை நீங்கள் அங்கீகரிப்பது எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம். நீங்க கூப்பிட்டு இந்த மேட்டர் பார்த்தேன், இந்த போஸ்ட் பார்த்தேன், சூப்பரா தம்பி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க எங்களுக்கு அவ்வளவுதான், குமுதா ஹாப்பி, அது அவ்வளவுதான். அதனால அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்க கூப்பிட்டு சொல்லணும். நம்ம நல்லசிவம் அண்ணன் ரொம்ப அழகா சொன்னார், இந்த தேர்தலோட கணக்கை மட்டும் நீங்க பார்க்காதீங்கன்னு. சரியா சொன்னீங்கன்னா, அதனால நாங்க ஒரு தேர்தல் மட்டும் பார்க்கறது இல்லை, கிட்டத்தட்ட ஐந்து தேர்தலின் கணக்குகளை எடுத்து அதுல ஸ்விங்கெல்லாம் பார்க்கிறோம். எனவே நம்ம வெளியில நம்ம எல்லாம் பேசுறது ஒண்ணு ஒண்ணா இருக்கலாம், உற்சாகப்படுத்துறதுக்காக ஒண்ணா இருக்கலாம். ஆனா நீங்கள் நல்லா கவலைப்பட வேண்டாம். என்றுமே நாம ஒரு தேர்தலை மட்டும் நம்ம கணக்கில் எடுத்து நம்மளோட வியூகங்களை வகிப்பது நம்ம வகுப்பதில்லை. ஐந்து தேர்தலின் கணக்குகளை எடுத்து அதுல ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி எப்படி ஸ்விங் ஆகி போகுது, ஒவ்வொரு பூத்துக்கும் எப்படி ஸ்விங் ஆகுதுன்றதெல்லாம் நம்ம கணக்கிடுறோம். அதை பத்திலாம் ஃபியூச்சர்ல நான் நிச்சயமா சொல்றேன். இறுதியாக நமது ஆமா மாவட்ட செயலாளர் சொல்லிட்டுல, ஆமா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லும்போது அவருக்கு எப்பவுமே போட்டினா ரொம்ப பிடிக்கும். எந்த போட்டியா இருந்தாலும் அதுதான். அவர் சும்மா இருந்தா கம்முன்னு போயிட்டு, சும்மா போட்டு நோண்டினே இருந்தா போட்டு மிதி மிதி மிதிச்சிருவார். அப்படிதான் உங்களுக்கு சும்மா வந்து வந்து வாங்கிட்டு போகுது.
வாண்டடா வந்து வண்டியில ஏறுறேன்.
நானும் பேசக்கூடாதுன்னு பார்த்தேன், தேவையில்லாத எதுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்குன்னு. அது என்னன்னா, இல்ல, புது சர்க்கஸ் கம்பெனி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பழைய சர்க்கஸ் கம்பெனியில இருக்கிறவங்க இந்த கோமாளிகள்லாம் புது வேஷம் போடுவாங்க. இப்ப சமீபத்துல ஒரு புது சர்க்கஸ் கம்பெனி வந்திருக்கு, அதனால இந்த கோமாளிக்கு தாங்கல, அதனால புது புது வேஷம் எல்லாம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன இதெல்லாம்? அதாவது நம்மளால ரியாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு நம்மள அதிர்ச்சி உள்ளாக்குறாங்க. டேய், உன்னை நான் நான் உன்னை கலாய்க்கணும், நீ இந்த கலாச்சி பேசுது. அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கிறோம்? எங்க வேலையை நீ செஞ்சுட்டா எப்படி? அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா வச்சுக்கிறாங்க. அப்புறம் இந்த ஆறு கணக்கு எனக்கு புரியல. ஆறு கணக்கு அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ற கோஷ்டி தானே. நான் என்ன சொல்றேன், பெருமாள் தான் அவங்க. சரியா? பெருமாளுக்கு நூத்தி எட்டு திவ்யதேசம். என்னடா லேட்டா வந்தீங்க? ஆறு பத்தாது, ஜெய் ஸ்ரீராம் தான் சரி. நூத்தி எட்டு திவ்யதேசம் இருக்குது. நீ பொறுமையா எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு எத்தனை முறை வேணா அடிச்சுக்கிட்டு பெருமாள் எங்க வேணா போயிட்டு நூத்தி எட்டு திவ்யதேசம் போயிட்டு வாங்க. அப்படியே போய் காசி வரைக்கும் போயிட்டு கூட வாங்க. ஆனா இல்ல போயிடுவாங்க. நமக்கு கண்டென்ட் முக்கியம். அவன் இருந்தாதான் எங்களுக்கு கண்டென்ட். அதே இப்படிப்பட்ட சர்க்கஸ் கூட்டம்லாம் இருக்கிறோம் ஒரு இடத்துல. சிரிக்காம அரசியல் பண்றதே பெரிய விஷயம். ஆனா நம்ம என்றுமே மத்தவங்களை பார்த்து சிரிக்கலாம், நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்க நம்ம வரக்கூடாது. ஏன்னா இந்த இனத்தை பார்த்து ஆண்டாண்டு காலமாக சிரித்தவர்களை சிரித்தவர்களின் கூட்டத்தை அடக்கி இந்த இனத்தை தலைநிமிர செய்து நம்பர் ஒன் இனமாக மாற்றிய இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட இயக்கம். அப்படிப்பட்ட திராவிட இயக்கங்களின் நூறாண்டு கால போராட்டம், நூறாண்டு கால போர்க்களத்திலிருந்து உதித்த மகத்தான அணி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த உடன்பிறப்பு என்ற இந்த